கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 52வது அதிகாரம் 10வது வசனம். எல்லா ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவார். பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நமது தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்கள். ஏசாயா 52வது அதிகாரம் 10வது வசனத்தில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தைகள் நிறைவேறும்படியாக தேவனுடைய புயம் எல்லா ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக வெளிப்படுவதாக. பூமியின் எல்லைகளில் உள்ளவர்கள் எல்லாரும் நம்முடைய தேவனுடைய ரட்சிப்பை காண்பார்களாக. இந்த வாக்குத்தத்தமுள்ள வார்த்தை நிறைவேறும்படியாக நாம் ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் 52வது அதிகாரம் 10வது வசனத்தின் பிரகாரம் எல்லா ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாகவும் உம்முடைய பரிசுத்த புயத்தை நீர் வெளிப்படுத்தி பூமியின் எல்லையில் உள்ளவர்கள் எல்லாரையும் ரட்சித்துக் கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய பரிசுத்த புயத்தை அறிந்து கொள்ளத்தக்கதாக அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக நீர் உம்முடைய பரிசுத்த புயத்தை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவீராக. கர்த்தர் அவ்வண்ணமாகவே செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.